அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உலக பிரசித்தி பெற்ற நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இது பஞ்சபூத தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய கோயிலுங்க. இப்போது நாம் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சன்னதியை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கோபுர தரிசனம் பண்ணிக்கலாங்க. இதுதான் தமிழ்நாட்டிலே உயரமான ரெண்டாவது மிகப்பெரிய கோபுரம். மொத்தம் உயரம்னு பார்த்தீங்கன்னா 217 அடி, 11 நிலைகளை கொண்டது. பாருங்கள், கம்பீரமாக நிற்குது நம்ம ராஜகோபுரம். நீங்கள் கோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு சன்னதியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த சன்னதிக்கு எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ராஜகோபுரம் வழியாக வந்துட்டோன்னே பெரிய நந்தி இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே தாங்க அந்த சன்னதி இருக்குது. அந்த சன்னதிக்கு பேருன்னு பார்த்தீங்கன்னா பாதாள லிங்கம். இன்னும் பர்டிகுலராக சொல்லணும்னா இந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கு கீழே தாங்க அந்த bathala lingam இருக்குது. இந்த பாதாள லிங்கத்துக்கு மேலே இந்த ஆயிரங்கால் மண்டபம் எப்படி வந்தது தெரியுங்களா? கிருஷ்ணதேவராயர் இந்த கோயிலில் ஆயிரங்கால் மண்டபம் கட்டணும்னு முடிவு பண்ணுறாரு. ஆனால் இடம் பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆயிரங்கால் மண்டபத்து இடம் பார்த்திங்கன்னா அது வேற ஒருத்தர்கிட்ட இருக்குது. அதை அவங்கக்கிட்ட பேசி வாங்கி அதுக்கப்புறம் தான் இந்த ஆயிரங்கால் மண்டபத்தை கட்டுறாரு. இந்த ஆயிரங்கால் மண்டபம் கட்டுறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த bathala lingam சன்னதி இருக்குது. ஆனால் அந்த பாதாள லிங்கத்துக்கு எந்தவித சேதமும் இல்லாமல் அதற்கு மேலேயே இந்த ஆயிரங்கால் மண்டபத்தை அவ்வளோ நேர்த்தியாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. நீங்கள் இந்த பாதாள சன்னதிக்கு உள்ளே போனீங்கன்னா சுற்றி ரமணர் புகைப்படங்களாக இருக்குங்க. அது ஏன் தெரியுங்களா? ரமணர் திருவண்ணாமலையால் ஈர்க்கப்பட்டு முதல் முதல்ல வந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் கோயிலுக்கு எதிர்க்கக்கூடிய குளம் தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்கு தான் வராரு. மக்கள் நிறைய பேர் அவர்கிட்ட வந்து பேச்சு கொடுத்துட்டே இருக்காங்க. அவருக்கு அமைதி தேவைப்படுறதுனால என்ன பண்ணுறாருன்னா இந்த பாதாள லிங்கத்துக்குள்ளே இறங்கி போயிடுறாருங்க. அந்த பாதாள லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா நீண்ட ஆழ்ந்த தியானத்துக்கு போயிடுறாருங்க. எந்த அளவுக்கு ஆழ்ந்த தியானம்னு பார்த்தீங்கன்னா அவர் உடம்பை நிறைய பூச்சிகள் கடித்து ரணமாகி ரத்தம்லாம் போகுது. அதை கூட உணராத அளவுக்கு அவர் ஆழ்ந்த தியானத்தில் போயிடுறாரு. அதுக்கப்புறம் சேஷாத்ரி சுவாமிகள் தான் போய் அவரை பார்த்து மீட்டு வெளியே கொண்டு வந்து உணவுலாம் கொடுத்து காப்பாற்றுறாருங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த சன்னதி முழுவதும் அவருடைய புகைப்படங்களாக இருக்கும். அவரை பற்றி அரிய தகவல்கள், அரிய புகைப்படங்களாக இருக்கும். நீங்கள் அந்த சுற்று பிரகாரத்தை சுற்றி வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவருடைய பற்றி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இந்த பாதாள லிங்கத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நம்ம வணங்கினால் நமக்கு யம பயம் போகுங்க. மரணம் என்கிற அந்த பயம் போகும். உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் எல்லாமே போகுங்க. ரொம்ப அமைதியாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வெளிநாட்டினர் கூட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த லிங்கத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறதை நீங்களே பார்க்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமான சன்னதிங்க. நீங்கள் திருவண்ணாமலை வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த மிஸ் பண்ணாமல் இந்த சன்னதிக்கு போய் பாருங்கள்.